जननीं शारदां देवीं रामकृष्णं जगद्गुरुं पादपद्मे तयो श्रुत्वा प्रणमामि मुहुर्मुहुः।
ஜெய கணபதி ஓம்.
ஜெய ஜெய கணபதி ஓம்.
ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய கணபதி ஓம்.
ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய கணபதி ஓம்.
ஜெய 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 என பாடி பணிந்தோம்.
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 ஜெகமெங்கும் அமைதியை தா.
ஜெகமெங்கும் அமைதியை தா.
ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய கணபதி ஓம்.
ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய கணபதி ஓம்.
ஜெய ஜெய கணபதி ஓம். ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய கணபதி ஓம்.
ஜெய ஜெய கணபதி ஓம். ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய கணபதி ஓம்.
ஜெய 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 என பாடி பணிந்தோம்.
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 ஜெகமெங்கும் அமைதியை தா.
ஜெகமெங்கும் அமைதியை தா.
ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய கணபதி ஓம்.
ஜெய் ஸ்ரீ நாராயணமூர்த்திக்கு.
சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்த கோவிந்த. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
நாம சங்கீர்த்தனம். அனைவருக்கும் காலை வணக்கம். நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இறைவனை நாம் பல்வேறு விதமாக போற்றுகிறோம். அர்ச்சனம், வந்தனம், பஜனை, பூஜை, தியானம், இப்படி பல நிலைகளில் உடலாலும் மனதாலும் உள்ளத்தாலும் மற்ற இந்திரியங்களாலும் பஞ்சேந்திரியங்களாலும் இறைவனை நினைந்து துதி செய்கின்றோம். அதில் எது சிறந்தது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோமானால், பகவான் கிருஷ்ணர் கீதையில சொல்லுகின்றார், யஜ்ஞானாம் ஜபயஜ்ஞோ அஸ்மி அப்படிங்கிறார். நான் யஜ்ஞங்களுள் ஜபயஜ்ஞமாக இருக்கின்றேன் அவரே சொல்றார். ஏனென்றால் நாமியை விட நாமத்திற்கு வலிவு அதிகம். உதாரணத்திற்கு நம்முடைய புராணங்களிலே வரலாற்றை பார்க்கின்றோம். ஹிரண்யாட்சன், ஹிரண்யகசிபு தன்னுடைய மகன் பிரகலாதனை ஓம் ஹிரண்யாய நமக அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றான். சர்வ வல்லமை படைத்த சர்வஜ கல்பன், சர்வசாட்சி, சர்வாந்தர்யாமியாக இருக்கின்ற இறைவன் உலகத்தை காத்து படைத்து அழித்து அருளி மறைத்து பஞ்சேந்திரிய பஞ்ச கிருத்தியங்களை செய்து கொண்டிருக்கின்றார் இறைவன். அப்ப மனிதன் இறைவனுக்கு சமமாக முடியுமா அப்படின்னா, எப்பொழுது ஆணவ அகங்காரம், ஆணவம், கன்மம், மாயை, இந்த ஜீவபோதம் ஒழிகிறதோ அப்பொழுது மனிதனே என்ன பண்றான்னா இறைநிலைக்கு சென்று விடுகின்றான். அதைத்தான் சுவாமி விவேகானந்தர் சொல்லுகின்றார், perfect man is God, imperfect God is man அப்படிங்கிறார். இறைவனே இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்தாலும் அந்த மனிதனுடைய இயல்புகள் எல்லாம் என்ன செய்கிறது? இந்த உடல் உணர்ச்சி, உடல் உபாதி, ஜீவபோதம் என்ன ஆகுது? படிகின்றது.
இப்ப நம்ம மனிதனாய் பிறந்திருப்பதற்குண்டான பயன் என்ன? உடம்பினை பெற்ற பயனாவதெல்லாம் திடம்பட ஈசனை நாடுதல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது பெரியோருடைய வாக்கியம். நம்முடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்னவாக இருக்க வேண்டும் என்றால், நாள்தோறும் இறைவனை நினைந்து கொண்டே இருக்க வேண்டும். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். அப்படி ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் சொல்லி சொன்னா எதை ஓதுவது? அர்ச்சனையா, ஜபமா, அல்லது புராணங்களை ஓதுவதா, நல்ல நூல்களை ஓதுவதா, சகஸ்ரநாமத்தை சொல்லுவதா, என்ன சொல்லுவது அப்படின்னா, ஒவ்வொரு தெய்வத்திற்கும் நாமம் இருக்கின்றது, மந்திரம். அந்த மந்திர வடிவாகத்தான் இறைவன் இருக்கின்றார். அந்தந்த தெய்வங்கள் இருக்கின்றது. இப்ப நமக்கு ஷண்மத தெய்வங்கள் இருக்கின்றது. சைவம், வைஷ்ணவம், காணபத்தியம், கௌமாரம், சாக்தம், சௌரம் அப்படின்னு சொல்லி இருக்கு. இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்ட நாமம் முதல்ல சனிக்கிழமை அப்படின்றதுனால மகாவிஷ்ணுவோடைய பீஜ மந்திரம் நாராயண மந்திரம், ஓம் நமோ நாராயணாய. வால்மீகி மகரிஷி தன்னுடைய பூர்வாசிரமத்திலே கொள்ளைக்காரனாக இருந்தார். உங்களுக்கு வரலாறு தெரியும். அவர் உலகம் நிலையானது அல்ல, சொந்த பந்தங்கள் நிலையானதல்ல, சம்பாத்தியம் நிலையானதல்ல அப்படின்னு சொல்லி நாரதர் மூலமாக உணர்த்தி அதை தெரிந்து கொண்ட பிறகு நாரதர் சொல்ற வழியிலே பின்னாடியே வந்துடுறாரு. அப்போ நாரதர் சொன்னதை கேட்டாகணும் வால்மீகி. என்ன, உங்களை சரணடைந்தேன், எனக்கு வழிகாட்டுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றான் அந்த கொள்ளைக்காரன். இப்ப நாரதர் சொல்றாரு, இந்த உலகத்துல மகாவிஷ்ணுவோட மந்திரத்தை தவிர வேற என்ன மந்திரம் இருக்கு? அதுக்குதான் தாரக மந்திரம் அப்படின்னு சொல்லி பேரு. ராமநாமம் தாரக மந்திரம். இன்ஃபேக்ட் ராமன், கிருஷ்ணன், மகாவிஷ்ணு எல்லாம் ஒன்று தான், மந்திரம் வேற. தரதி இதி தாரக. தரத்தின்னா பாசிங், கிராசிங். இந்த பிறவி பெருங்கடலை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா சாகரத்தை கடக்கின்றோம். எப்படின்னா இந்த நாம ஜபத்தை சொல்லிதான். நாமத்துக்கு அவ்வளவு வலி உண்டு. எப்படி ஹிரண்யாட்சன் ஹிரண்யாய நமக அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆனா பிரகலாதன் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டான். எனக்கு தெய்வம், உற்ற தெய்வம் யாருன்னா கண்கண்ட தெய்வம் ஓம் நமோ நாராயணாய. அது தாம்பான் அப்பாவுக்கே சொல்றான். எப்படி முருகப்பெருமான் ஈசனுக்கு பிரணவ மந்திரத்தை சொன்னாரோ அதுபோல பிரகலாதன் என்ன பண்றான், இரண்யகசிபுக்கு சொல்றான். அவன் கேட்க மாட்டேங்கிறான். அப்போ நாராயண மந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அது தாரக மந்திரம், ராம மந்திரம்.
ராமன் இருக்கும் இடத்தில் காமன் இல்லை, காமன் இருக்கும் இடத்தில் ராமன் இல்லை. இந்த காமம் எல்லாருக்கும் காமனா இருக்கும். ஆசை, ஆசை படப்பட படப்பட ஆய்வரும் துன்பங்கள், ஆசை விடவிட ஆனந்தமாமே. ஆக நம்ம பிறவியை இந்த உலகத்துல எடுத்தாச்சு, மனித பிறவி. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. ஒரே ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு, என்ன அப்படின்னா, மற்ற பிறவிகளில் சிங்கமாகவோ புலியாகவோ நாயாகவோ மானாகவோ பிறந்தோம்னா அது கடைசி வரைக்கும் விலங்காத்தான் இருக்கும், விலங்குத்தன்மையோட தான் இருக்கும். மனிதனுக்கு சாய்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. மனிதன் அவனுடைய நிலையிலிருந்து கீழேயும் போகலாம், மேலேயும் வரலாம். மனித நிலையிலிருந்து கீழ்நிலைக்கு மிருக நிலைக்கும் போகலாம், திரிவுபட்டது. மேல்நிலைக்கு போகலாம், தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வம் ஆகலாம் பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. அந்த விஷயம் மனித பிறவியில தான் கிடைக்குது. முக்தி அடைவது எந்த பிறவியில அப்படின்னா மனித பிறவியில் தான். தேவர்கள் அசுரர்கள் சாபம் பெற்றாலும் பூலோகத்துக்கு போய் பிறந்து என்னை நினைந்து உருகி வணங்கி பிறகு என்னிடத்தில் வந்து சேர், முக்தி அடைவான்னு சொல்லி பகவான் என்ன பண்றாரா, பூலோகத்துக்கு தான் அனுப்புறாரு. பட்ட கடனை தீர்த்துட்டு வா அப்படின்னு. அப்படி நாராயண மந்திரம் இந்த இன்னைக்கு நம்ம சொல்லியிருக்கோமே, இந்த மந்திரத்தை சொல்ல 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 என்ன ஆகுது அப்படின்னா, ஸ்தூலமாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த தெய்வ வடிவம் அதனுடைய சூக்ஷ்ம ரூபம் தான் என்னதுன்னா இந்த நாமம். அதிசூக்ஷ்மமாக இருக்கின்ற அந்த சாநித்தியம் மந்திரத்தை சொல்ல சொல்ல என்ன ஆகுதுன்னா சூக்ஷ்மமாக நமக்கு புலப்படுகிறது. அதனால்தான் கோவில் எல்லாம் விக்கிரகங்களை பிரதிஷ்டை பண்றோம். வெறும் கல்லு தான் அது. அது செதுக்கப்படாததற்கு முன்பு வெறும் கல். தேவையில்லாத பகுதிகளை எல்லாம் எடுத்துவிட்டு அதை விஷ்ணுவாகவோ அம்பிகையாகவோ சிவனாகவோ முருகனாகவோ கணபதியாகவோ வடிவம் கொடுத்து பஞ்சபூத சுத்தி செய்யப்படுகிறது. அந்த கல் பஞ்சபூத சுத்தி செய்து பாவித்து உன்னை வணங்கினால் அப்படிங்கிறது தாயுமானவரே பாடுறார். அப்பேற்பட்ட அந்த விக்கிரகத்தில் அந்த உருவத்தில் நம்ம யாரை பார்க்கிறோம் அப்படின்னா இறைவனை பார்க்கின்றோம், இறைவனை ஆவாகனம் செய்கின்றோம். பிறகு என்ன பண்றோம் அப்படின்னா பல கோடி முறை ஜபம் செய்து அந்த மந்திர உச்சாடனத்தை, அந்த சில பேர் என்ன பண்ணுவாங்க, பேப்பர்ல எழுதுவாங்க, ஓம் நமோ நாராயணாய ஓம், பல கோடி மந்திரங்கள் எழுதி அந்த மந்திரங்களை எல்லாம் என்ன பண்றதுன்னா அந்த தெய்வத்தை எங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கோமோ அதற்கு பீடத்துக்கு அடியில வச்சு, அதுக்குதான் மந்திர பிரதிஷ்டை அப்படின்னு பேர். மந்திர பிரதிஷ்டை, யந்திர பிரதிஷ்டை ரெண்டு இருக்கு. யந்திரம் அப்படிங்கிறது ஒரு தகட்டுல அந்த மந்திர அந்த தெய்வத்துக்கு உண்டான அந்த மந்திர வடிவத்தை எழுத்தால எழுதி அதுக்கு படமெல்லாம் வரைஞ்சி அதில் மந்திரத்தை ஏற்றி பீடத்தில் வைக்கிறது, அது யந்திர பிரதிஷ்டை. இது மந்திர பிரதிஷ்டை என்ன அப்படின்னா, பல கோடி பக்தர்கள் அந்த மந்திரத்தை சொல்லியோ அல்லது எழுதியோ என்ன பண்றதுன்னா அந்த மந்திரத்தை பெட்டி பெட்டியா என்ன பண்றது அப்படின்னா அந்த பீடத்துக்கு அடியில வச்சோம்னா அந்த தெய்வம் என்ன ஆகுதுன்னா நமக்கு சூக்ஷ்மமாக இருக்கின்ற அந்த தெய்வ சக்தி, தெய்வ சாநித்தியம் அங்கு குடிகொள்கிறது. சொல்லி வச்சிருக்காங்க, உரு ஏற திரு ஏறும் அப்படிங்கிறாங்க. திரு ஏற வினை மாறும், வினை மாற முக்தி நிச்சயம், முக்தி கிடைக்கும். இறைவன் அப்ப வேற எங்க இருக்காரு அப்படின்னா நம்ம உள்ளத்திலும் இருக்கின்றார். இறைவன் இல்லாத இடமே கிடையாது. பிரகலாதன் சொல்றான், நாராயணா நாராயணா சொல்றேன், எங்கடா இருக்கான் அப்படின்னு கேட்கிறான். அவன் இல்லாத இடம் எங்க இருக்கு? இருக்கிற இடத்தை கேட்கிறியே, அவன் இல்லாத இடம் எங்க இருக்கு? பார்க்குமிடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமே அப்படிங்கிறார் தாயுமானவர். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படிங்கிறான். ஒரு தூணிலிருந்து நரசிம்மமூர்த்தி வர்றார். எங்கும் நிறைகின்ற பரம்பொருளை, ஸ்தூலமாக இருக்கின்ற இறைவனை சூக்ஷ்மமாக நாம் என்ன பண்றோம் அப்படின்னா மனசுக்குள்ள கொண்டு வந்துடுறோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெள்ள தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்கே. உள்ளத்துக்குள்ளே கொண்டு வந்துடலாம். இன்னொரு பாடல்ல திருமூலர் சொல்கின்றார், உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பின் உள்ளே ஒரு பொருள் ஒன்று கண்டேன், உடம்பின் உள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே அப்படிங்கிறார். இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா என்ன அப்படின்னா, ஜபத்தை தவிர இந்த உலகத்துல ஈஸியானது எதுவுமே கிடையாது. நம்முடைய திரிமூர்த்தி அன்னை சாரதா தேவியார் விடியற்காலையில 3 மணிக்கு எந்திரிச்சு கங்கை கரையில போய் குளிச்சுட்டு என்ன பண்ணியிருக்காங்க, வரலாற்றை படிச்சு பார்த்தோம்னா தெரியும். பல லட்சம் தடவை பல கோடி தடவை என்ன பண்ணியிருக்காங்க, ஜபம் பண்ணியிருக்காங்க. அந்த ஜபம், அந்த ஜப சித்தி தான் இன்னைக்கெல்லாம் நமக்கு எல்லாம் சோறு போட்டுக்கிட்டு இருக்கு. அதுதான் ஆதாரம். அவங்க பண்ண தபஸ் தான் என்ன ஆகுதுன்னா நம்ம எல்லாம் உயிர் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அதனால ஸ்தூலமா பண்றதெல்லாம் என்னது அப்படின்னா வேணும், கண்ணுக்கு பார்க்கறதுக்கு வேணும். அதை விட ஒரு படி மேல் என்ன அப்படின்னா சூக்ஷ்மமாக செய்வது. அந்த சூக்ஷ்மமாக ஒரு டேப் ரெக்கார்டு மாதிரி மெக்கானிக்கலா என்ன சொல்லக்கூடாது, மந்திரத்தை சொல்லக்கூடாது. உள்ளத்தில் அந்த தெய்வ உருவத்தை நினைந்து அதை ஆவாகனம் செய்து அதை நினைச்சு நம்ம சொன்னோம்னா அதனுடைய பவரே வேற.
அதைத்தான் நம்ம முக்கால் மணி நேரம் என்ன பண்ணியிருக்கோம் இப்போ? ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லியிருக்கோம். வாழ்க்கையில் நாம் ஜபத்தில் சித்தி அடைகின்ற அளவு மன ஒருமுகப்பாடு, அறிவு தெளிவு, தீக்ஷண்யம், ஆத்மசக்தி என்ன ஆகுது? வளர்ந்து கொண்டே இருக்குது. ஆத்மசக்தி வளர்க்கறது தான் மனிதனுடைய பெரிய வேலை. அந்த சக்தி இல்லாததான் வந்து உலகம் எப்படியோ போய்கிட்டு இருக்கு. அத்தகைய இந்த நல்ல நேரத்திலே இறைவனை நினைந்து அவனுடைய நாமத்தை நம்ம சொல்ல சொல்ல என்ன பண்றோம் அப்படின்றா நாமே மாறி அமைகின்றோம். அத்தகைய உயர்ந்த நிலைக்கு நாம் மாறி அமைவதற்கு இறைவனும் திருமூலரும் அருள் புரிவாராக. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீ குரு மகாராஜ் கி.
ஜெய் ஸ்ரீ நாராயணமூர்த்திக்கு, ஸ்ரீ குரு மகாராஜி கி.